Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் அடுப்பே பயன்படுத்தாமல் நுங்கு பாயாசம் தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வெயிலுக்கு இதமான ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நுங்கு பாயாசம் பண்ணுறதுக்கு நுங்கை நம்ம தோல் சீவி எடுத்துக்கிடலாம். ஒரு 4-5 நுங்கு இருந்தாலே போதும். நல்லா இளம் நுங்காக பார்த்து வாங்கிக்கோங்க. தோலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆனால் அந்த பாயாசம் செய்யும்போது அதனுடைய தோல் நம்மளுக்கு தேவையில்லை. கத்தியோ இல்லை கையோ வச்சு நீங்கள் உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக மிக்சி ஜாரில் தேங்காய் பால் எடுத்துக்கிடலாம். ஒரு அரை முறி தேங்காவை துருவி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது முதல் தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நான் இன்னைக்கு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா கல்கண்டு எதுனாலும் சேர்த்துக்கிடலாம். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 2 அப்படி இல்லைன்னா ஒரு 3 நுங்க சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேட் சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இது போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்லா ரிச்சாக நம்மளுக்கு கொடுக்கும். அப்படி இல்லைனாலும் நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதை நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு நுங்கை எடுத்து நல்லா கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சின்ன சின்ன பீசஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் பால் நுங்கெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மிக்ஸை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம நிறைய நட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான். குங்குமப்பூ சேர்க்கலாம். எல்லாமே குளிர்ச்சி தரக்கூடியதான். அதனால எது உங்களுக்கு விருப்பமோ அதெல்லாம் நீங்கள் சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாயாசத்தை பொறுத்த வரைக்கும் தேங்காய் பால் நல்லா இளம் தேங்காவாக பார்த்து பால் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நுங்கு வந்து இளம் நுங்கா இருக்கணும். இதை நீங்கள் இப்போ சர்வ் பண்ண வேண்டியதான். சர்வ் பண்ணும் போச்சுல மேலே கொஞ்சம் என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதை நல்லா பொடிசாக துருவியோ இல்லை கட் பண்ணியோ சேர்த்துக்கோங்க. சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நுங்கு சீசனில் தான் இது கிடைக்கும். நீங்கள் சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் நுங்கு சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட நம்மளுக்கு நுங்கு கிடைக்காது. அதனால் கிடைக்கக்கூடிய இந்த சீசனில் நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இது ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியானது. அதே சமயத்தில் இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இதை பண்ணி கொடுத்தீங்கன்னு வைங்களேன், எல்லாருமே ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நுங்கு வாங்குனீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இதே பாயாசத்தை செஞ்சு தர சொல்லியும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.